Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
ஒரே கோவிலில் வணங்கப்பட்டு வரும் நூற்றி எட்டு அம்மன் சிலைகள்.
அந்த காலத்தில் பயன்படுத்துகிற நாணயத்தோட பேர் காலனா, அரையனா, முக்கானா, ஒரணான்னு சொல்லுவாங்க. அப்போ அரை வடிவ காசில் இந்த அம்பாள் உருவத்தை அச்சிட்டு வெளியிட்டதுனால இந்த அம்பாளோட பேர் மருவி பிரகதம்பாள் என்ற அரைக்காசு அம்மன்.
கருங்காலியால் உருவாக்கப்பட்ட உலக்கைக்கு நடக்கும் வழிபாடு. சந்தனத்தை வைத்து ஓட்டை வழியாக வணங்கப்படும் காவல் தெய்வம்.
அதிகமான உக்ரமான தெய்வம் தான் இந்த கருப்பர். அதுக்காக தான் எப்பயும் அவர் திறந்து வைக்காம அவரை பார்க்கும்பொழுது கூட சந்தனம்னா குளிர்ச்சியை தரக்கூடிய பொருள், அதை தான் குளிர்ச்சி படுத்திட்டு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம்.
அரைக்காசு அம்மன் ஆலயத்தில் காண கிடைக்கும் ஆச்சரியங்கள்.
அன்னை செங்கதிராய் எழுந்து வருகின்றாள். பராக் பராக் பராக்.
Marmam.
Chengalpattu மாவட்டத்தில் ரத்தினமங்கலம் என்கிற பகுதியில் அமைந்திருக்கும் அரைக்காசு அம்மன் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக பேசப்படுகிறது. இந்த ரத்தினமங்கலத்தில் குபேரன் மற்றும் லக்ஷ்மி இணைந்திருக்கும் ஆலயம் பற்றி நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறோம். இந்த கோவிலுக்கு எதிர்ப்புறத்தில்தான் அரைக்காசு அம்மன் என்கிற ஆலயம் அமைந்திருக்கிறது. அரைக்காசு அம்மன் நூற்றி எட்டு அம்மன் பீடம் என்பதாக இந்த கோவில் அழைக்கப்படுகிறது. அரைக்காசு அம்மன் என்று ஏன் பெயர் வந்தது என்பதற்கு ஒரு விளக்கமும் கொடுக்கப்படுகிறது.
புதுக்கோட்டை மன்னருக்கு எந்த ஒரு காரியங்கள் செயல்படுத்தணும்னாலும் அந்த மன்னர் அந்த அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்டு தான் அவர் செயல்படுத்துவார். அந்த மாதிரி சமயத்தில் அவரோட அரண்மனையிலேருந்து அவருக்கு உரிமையான சொத்து பத்திரம் ஒன்று காணாமல் போயிடுது. நீண்ட நாளாக தேடி கிடைக்காம இருக்கும்போது அந்த மன்னர் மனம் கலங்கி அவரோட குலதெய்வமான அந்த பிரகதாம்பாள் அம்மனை இப்போ எப்படி நம்ம மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிறோமோ அந்த மாதிரி அவர் வெள்ளத்தை பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சு அந்த அம்பாளை பிர வேண்டிக்கிறார். என்னோடய பத்திரம் தொலைஞ்சு போயிருந்தால் எனக்கு திரும்ப கிடைக்கணும், இல்லை எங்கேயும் நான் மறதியாக வச்சுருந்தேன்னா எனக்கு ஞாபக சக்தி கொடுங்கம்மா, இந்த பத்திரம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய சக்தியை எல்லா மக்களுக்கும் நான் தெரியப்படுத்துறதுக்காக எனது நாட்டு மக்கள்லாம் பயன்படுத்துகிற நாணயத்தில் தங்களுடைய உருவத்தை அச்சடித்து நவராத்திரி தோறும் வர்ற பக்தர்களுக்கெல்லாம் அந்த நாணயத்தை நான் தானமாக வழங்கி வருவேன் அப்படின்னு அம்பாளை வேண்டிக்கிறாரு. அவரோட வேண்டுதலுக்கு இறங்கின அந்த அம்பாள் அவரோட கனவுல போய் காமிச்சு கொடுக்குறாங்க, எங்கே இருக்குது அந்த பத்திரம் அப்படின்னு. நீண்ட நாளாக கிடைக்காத ப பத்திரம் கிடைச்ச உடனே அந்த மன்னரும் சந்தோஷப்பட்டு இப்போ எப்படி நம்ம ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா நாணயங்கள் பேர் சொல்லி பயன்படுத்துகிறோமோ அதே போல் அந்த காலத்தில் பயன்படுத்துகிற நாணயத்தோட பேர் காலனா, அரையனா, முக்கானா, ஒரணான்னு சொல்லுவாங்க.
அப்போ அரை வடிவ காசில் இந்த அம்பாள் உருவத்தை அச்சிட்டு வெளியிட்டதுனால இந்த அம்பாளோட பேர் மருவி பிரகதம்பாள் என்ற அரைக்காசு அம்மன்.
லக்ஷ்மி குபேரர் ஆலயத்தில் தங்கத்தாலான டாலர் ஒன்று காணாமல் போய்விட்டதாகவும் அரைக்காசு அம்மனுக்கு வேண்டிக் கொண்டதை தொடர்ந்து அந்த டாலர் மீண்டும் கிடைத்ததாகவும் ஒரு பின்னணியை சொல்கிறார்கள்.
முத முதல்ல அப்போ தான் குபேரனுக்கு கல்யாண வைபவம் நடந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாலர் மிஸ் ஆயிடுச்சு. என்னடா ஃபஸ்ட்டு கல்யாணத்தில் இப்படி டாலர் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டு ரொம்ப நேரம் தேடினோம், கிடைக்கல. அப்போ நான் araikasu amman நிறைய கேள்விப்பட்டதுனால நான் என்ன பண்ணோம், அப்போ அரைக்காசம்மனை வேண்டினோம், இந்த டாலர் செயினை எடுத்து கொடுத்துரு, எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா உன்னோட சிலையை நாங்கள் இங்கே பிரதிஷ்டை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டே நிற்கிறோம். திடீர்னு பார்த்தா ஒரு சின்ன பையன் வரான். வந்து சொல்கிறான், சார் இந்த செயின் யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க, நான் பூலேருந்து எடுத்தேன், இது யார் செயின் பாருங்கள். குப்பையில் போய் கொட்ட போனேன், கொட்டில் பார்த்தா பூவில் வந்து இந்த செயின் இருந்துச்சுன்னு சொன்னான். பார்த்தா வேண்டின அடுத்த செகண்டே வந்து அவன் சொன்னான். சொல்லிட்டு ரொம்ப உடனே என்ன பண்ணோம், சரி கண்டிப்பாக அந்த சிலையை நம்ம இங்கேயே பிரதிஷ்டை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வேண்டி திரும்பி பார்க்குறோம். அந்த குபேர சிலை எந்த சபதி அடித்து கொடுத்தாரோ அந்த சபதி கரெக்டாக அவனும் உள்ளே வர்றாரு. அப்புறம் அவர்கிட்ட சொன்னோம், வர ஜூலை பதினேழு ஆடி ஒன்று வருது ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து அரைக்காசம்மனை நம்ம பிரதிஷ்டை பண்ணலான்னு வச்சுருக்கோம். ஆனால் பதிமூணு நாள் தான் டைம் இருக்குது, பரவாயில்ல நீங்கள் சிலையை வந்து ரெடி பண்ணிடுங்க, ஆடி ஆடி மாதம் அம்மனை வச்சா விசேஷம்னு சொன்னோம். அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளில் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. ரெடி பண்ணி கொடுத்தோட்டி வழக்கம் போல் ஜலவாசியம் தானவ தானிய வாசியம் எல்லா வாசியம் வச்சு அதுக்கப்புறம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜூலை பதினேழு ஆடி ஒன்று முத முதல்ல சின்னதாக அந்த இடத்துல வந்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணோம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு காலத்தில் ஆட்சி புரிந்த மகாராஜா காசுகளில் அம்மன் உருவத்தை பதித்து வைத்த பின்னணியில் முதன் முதலில் araikasu amman உருவானதாக நமக்கு தகவல் சொல்லப்பட்டது. புதுக்கோட்டையில் அரிய கிடைத்த அரைக்காசு அம்மனுக்கு இங்கு ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கண் திருஷ்டி விநாயகர் என்ற பெயரில் விநாயகர் வணங்கப்பட்டு வருகிறார். எல்லா பொருட்களுக்குமே திருஷ்டி என்பது ஏற்படும் என்றும் இவரை வணங்கினால் அந்த திருஷ்டி அகலும் என்றும் சொல்கிறார்கள்.
எந்த பொருளுக்குமே திஷ்டிகள் உண்டு, உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள், அல்ல எந்த பொருளுக்குமே திஷ்டிகள் உண்டு. பொதுவாகவே கோயிலில் சுவாமி அலங்காரம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கணத்தில் சின்னதாக ஒரு புள்ளி மாதிரி வைப்பாங்க, திஷ்டி போட்டு வைப்பாங்க. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அதுக்கு பவுடர்லாம் போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, திஷ்டி போடுறதுக்காக சின்னதாக ஒரு புள்ளி வைப்பாங்க. அது மாதிரி எல்லா எல்லா விதமான பொருள்களுக்கும் எல்லா விதமான தெய்வங்களுக்கும் கூட திஷ்டிகள் உண்டு. இந்த கண் திஷ்டி கணபதியை வழிபடுறதுனால நமக்கு வந்து திஷ்டிகள் விலகும் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம். இது ஒரு காலத்தில் ரொம்ப விசேஷமாக இருந்தது. எல்லார் வீட்டு வாசலையும் நீங்கள் மாட்டி பார்த்துருப்பீங்க. சிங்கத்தோட வாகனத்தில் இருக்கும், இந்த க பலவிதமான கைகளில் இருக்கும். இந்த கைகளோடையும் அந்த சிங்கத்தோட வாகனத்தில் தான் இதோட உருவம் இருக்கும். எல்லா வீட்டு வாசலையும் மாட்டி வச்சுருப்பாங்க. இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா முதல்ல திஷ்டி கணபதியை வழிபடலாம்.
நூற்றி எட்டு அம்மன் பீடங்களில் ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு விதமான பின்னணி சொல்லப்படுகிறது. இதோ இந்த அம்மன் ராஜமாதாங்கி அம்மன் என்று அழைக்கப்படுகிறது. குபேரனால் வசியம் செய்யப்பட்ட அம்மன் என்றும் பச்சை நிறம் இந்த அம்மனுக்கு உகந்தது என்றும் சொல்கிறார்கள்.
இந்த மண்டபத்தில் ராஜமாதாங்கி அம்மனுக்கு ரொம்ப விசேஷம். இந்த ராஜமாதாங்கி அம்மன் எப்படி என்ன விசேஷம்னு கேட்டால், கலைகளுக்கு அதிதேவதை. இவங்க கையிலே பார்த்தீங்கன்னா வீணை வச்சுருப்பாங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கிளி வச்சுருப்பாங்க. இந்த அம்மனை தான் குபேரன் எப்பவுமே வசியம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அதாவது பொதுவாக நீங்கள் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் உள்ளே போனீங்கன்னா கூட அந்த காமாட்சி அம்மன் கோயிலில் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ராஜமாதங்கி அம்மன் திருவுருவ படத்தை தான் பெருசாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இந்த அம்மனை தான் எப்பயுமே குபேரன் வசியம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். இந்த அம்மனோட நிறம் கூட பார்த்தீங்கன்னா பச்சை. பொதுவாக குபேரனுக்கு பச்சை உகந்தது மாதிரி அவர் வசியம் பண்ணக்கூடிய அந்த அம்மனுக்குரிய நிறம் கூட பார்த்தீங்கன்னா பச்சை. அந்த அம்மனும் இங்கே இருப்பாங்க, ராஜமாதாங்கி அம்மன்.
இதே போல தேவக்கோட்டை அம்மன் திருப்பதி வெங்கடாச்சலபதியை வளர்த்த அம்மன் என்று பல அம்மன் வடிவங்கள் இங்கே காணப்படுகின்றன. தேவக்கோட்டை அம்மன் வீடு, நிலம் போன்றவை வாங்குவதற்கு துணை நிற்கும் அம்மனாக சொல்கிறார்கள்.
இந்த நாதவழி மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அம்மன் ரொம்ப விசேஷமான அம்மன் இருக்குது. தேவகோட்டை கோட்டை அம்மன், இங்கே திருப்பதி வகுலாதேவி அம்மன் சொல்லி. தேவகோட்டை கோட்டை அம்மன், தேவகோட்டை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா காரைக்குடி பக்கத்தில் இருக்குது. இந்த அம்மன் எதுக்காக வேண்டுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இடம் வாங்கணும்னா இந்த அம்மனை வேண்டுவாங்க. ஆடி மாதம் தோறும், அதாவது புள்ளி பொங்கல்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கவங்க எந்த ஊரில் இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்துடுவாங்க. வந்து இந்த அம்மனுக்கு பொங்கல் வச்சு வெள்ளியிலே அதுக்கு வீடு வாங்கி கொடுப்பாங்க. வெள்ளியிலே அதுக்கு என்னென்ன வேண்டுறாங்களோ அது வெள்ளி பொருளாக வாங்கி இந்த அம்மாவுக்கு காணிக்கை செலுத்துவாங்க. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பொங்கல் வைப்பாங்க. எப்படி ஆற்றுக்கால் பகுதிக்கு பொங்கல் வைக்கிறாங்களோ தமிழ்நாட்டில் அது மாதிரி தேவக்கோட்டை கோட்டை அம்மனில் ஆடி மாதம் புள்ளி பொங்கல் சொல்லக்கூடிய ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை பொங்கல் வச்சு வழிபடுவாங்க. அந்த தேவக்கோட்டை கோட்டை அம்மன் இங்கே இருக்குது.
குடமுருட்டி சீத்தலா அம்மன் என்கிற பெயரில் ஒரு அம்மன் வழிபடப்பட்டு வருகிறது. கண் நோய், அம்மை நோய் போன்றவற்றை போக்கும் சக்தி படைத்ததாக இந்த அம்மன் சொல்லப்படுகிறது.
இந்த குடமுருட்டி சீத்தலாதேவி அம்மனுக்கு என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, கண் நோய் அம்மை நோயெல்லாம் வேண்டுவாங்க. சீத்தலாமா சீத்தலாமான்னு சொல்லுவாங்க. இவங்க கையிலே பார்த்தீங்கன்னா தொடப்பம் தான் வச்சுருப்பாங்க. தொடப்பம் தான் இவங்களோட ஆயுதமாக வச்சுருப்பாங்க. பொதுவாகவே நம்ம இந்த கொரோனா வைரஸ் இந்த மாதிரி வைரஸ்லாம் சொல்ல பாருங்க, அந்த வைரஸ் போன்ற கொடி, அம்மை கூட ஒரு வைரஸ் தான். அந்த மாதிரி வைரஸ் கொடிய வைரஸ் போன்ற ஒரு கொடிய நோயை விரட்டக்கூடிய சக்தி படைத்தவன் தான் இந்த அம்மன். அதான் குடமுருட்டி சீத்தலாதேவி அம்மன். இவங்களோட ஆயுதமே பார்த்தீங்கன்னா கையில் தொடப்பம், தொடப்பத்தை தொடப்பத்தை வச்சு அந்த நோய்களை விரட்டுவாங்களாம்.
குலசேகரப்பட்டினத்தில் உள்ள முத்தாரம்மனுக்கும் இங்கே ஒரு சிலை வைத்து வணங்கப்பட்டு வருகிறது. மற்ற அம்மன் சிலைகள் தனித்தனியாக இருக்கும் வகையில் இந்த அம்மன் சிலை மட்டும் சிவனோடு சேர்ந்து இருப்பது போல அமைக்கப்பட்டிருக்கிறது.
எல்லா அம்மனுமே தனித்தனியாக தான் இருக்கும். அந்த ஆனால் இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா சிவனோட சேர்ந்து தான் இருக்கும். ஏன்னா இவங்க சிவனை விட்டு என்றைக்குமே பிரிய மாட்டாங்களாம். ஆக்சுவலாக இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்குது. இது வந்து தசரா போகும்போது பத்து நாள் திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. பலவிதமான வேடங்கள் போட்டு ராமர் பொம்மை மாதிரி, காளி மாதிரி, அந்த மாதிரி வேடங்கள்லாம் போட்டு கொண்டாடுவாங்க. ரொம்ப விசேஷமான அம்மன்.
மும்பாதேவி அம்மன் என்கிற பெயரிலும் ஒரு அம்மன் வழிபடப்பட்டு வருகிறது.
மும்பையில் மீனவர்களால் வழிபடப்பட்ட இந்த அம்மன் சிலை கிரானைட் கல்லால் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஆக்சுவலாக இந்த அம்மனோட ஒரிஜினல் பேர் வந்து முங்காதேவின்னு சொல்லிட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, மும்பையில் வந்து ஒரு காலத்தில் வந்து மீனவர்கள் வந்து கடலுக்கு வந்து மீன் பிடிக்க போகும்பொழுது கடல் அலை வந்து அதிக சீற்றம் வந்து வந்து என்ன பண்ணுச்சுன்னா அவங்களோட தொழிலை பண்ண முடியாமல் தடை பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கடலை வந்து அலைகளை வந்து இயற்கையை தானே அந்த காலத்தில் வழிபடுறோம், அது மாதிரி இந்த கடலை வந்து வழிபட்டிருக்காங்க. அம்மா எங்களுக்கு தொழிலுக்கு வழிவிடு அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. வேண்டின கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அந்த சீற்றங்கள்லாம் குறைய ஆரம்பிச்சிச்சான் தொழிலுக்கு போகும்பொழுது. அதுக்கப்புறம் அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணி முங்காதேவி முங்காதேவின்னு வழிபட்டு அதுதான் காலப்போக்கில் வந்து மும்பாதேவியாக மாறிச்சு. இன்றைக்கி மும்பையில் பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு பக்கத்தில் இந்த அம்மன் இருக்கும். அங்கே வந்து மார்பிளில் இருக்கும். அதனால தான் இங்கேயே இந்த மார்பிளில் இருக்குது. அந்த மும்பை மும்பாதேவி அம்மனையும் இந்த ராஜலட்சுமி மண்டபத்தை வந்து இங்கே தரிசனம் பண்ணலாம்.
ஒவ்வொரு அம்மன் சிலைக்கும் தனித்தனி பின்னணிகள் பேசப்படுகின்றன. இவற்றில் சேலம் அன்னதானப்பட்டியில் அமைந்திருக்கும் அம்மன் ஆலயத்தில் தலையில் செருப்பு வைத்து ஆசிர்வாதம் செய்யும் வழக்கம் இருப்பதைப் போல இங்கேயும் ஒரு அம்மன் சிலையை அமைத்து அந்த வழக்கத்தை மேற்கொண்டு வருவதாக சொல்கிறார்கள்.
குறிப்பிட்ட வருஷத்து நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நார்த் இந்தியன் ஃபேமிலிஸ் வந்து சாப்பாடு கூடையை எடுத்து வந்து சாப்பிட்டுட்டு இந்த ஊர் வழியாக கிராஸ் பண்ணிட்டு கூடையை தலையில் வச்சு சாப்பிட்டு திருப்பி இந்த கூடையை தூக்கியிருக்காங்க. வெயிட்டாக இருந்திருக்குது. அந்த கூடை வெயிட்டாக இருக்குது, இங்கேயே வச்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பூமியை தோண்டிட்டு அந்த கூடையை தூக்கி உள்ளே வச்சுட்டு அது திருப்பி மண்ணை வச்சு மூடிட்டு மூடும்போது பார்த்துருக்காங்க எதுவும் அவங்களுக்கு பொருள் கிடைக்கல. என்ன பண்ணியிருக்காங்க, காலில் கடை கல போட்டிருக்க அந்த செருப்பு எடுத்து செருப்பாலே இந்த மண்ணை தள்ளி விட்டு அந்த மூடிட்டு போயிட்டாங்க. அந்த ஊர் மக்களில் உடனே நைட்டில் கனவுல வந்துருச்சு, உங்கள் ஊரில் நான் வந்து கூடை வடிவில் இருக்கேன், என்னை எடுத்து பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன இடத்த தோண்டி பார்த்தா ஒரு சிலை இருந்திருக்குது. சிலையை உடனே எடுத்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. பண்ணும்பொழுது ஒருத்தவங்களுக்கு அருள்வாக்கு மாதிரி வந்து இந்த ஊரில் என்னை முத முதல்ல செருப்பை வச்சு தான் உள்ளே இறக்குனாங்க, அதில் ஆடி மாத திருவிழாவில் நீங்கள் வர்ற பக்தர்களுக்கெல்லாம் தலையில் செருப்பு வச்சு தான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதனால் இங்கே போனீங்கன்னா ஆடி மாத திருவிழாவில் போனீங்கன்னா செருப்பு வச்சு தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த கோயில் தான் சேலம் அன்னதான மாரியம்மன். அன்னதானப்பட்டியில் இருக்கக்கூடிய மாரியம்மனையும் நீங்கள் சிம்மவாகினி மண்டபத்தை தரிசனம் பண்ணலாம்.
இந்து முஸ்லிம் ஒற்றுமையை நிலைநிறுத்துவதற்காக வேட்டவலம் மனோன்மணி அம்மன் சிலையும் இங்கே காணப்படுகிறது. வேட்டவலம் ஜமீன்தார்களால் வழிபடப்பட்ட அம்மன் என்று இதை சொல்கிறார்கள்.
இந்த வேட்டை விளம்புங்கிற ஊர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்குது. அதாவது வேட்டை விளம் ராஜாக்களோட குலதெய்வம் தான் இவங்க. இந்த ஊரில் போய் இந்த கோயில் அம்மனை போய் வழிபடலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசூதி மாதிரி இருக்கும். செவன் எயிட் சிக்ஸ் அதெல்லாம் வந்து மசூதி மாதிரி இருக்கும். கோயில் பக்கத்தில் மேலே ஏறி போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்துக்களோட கலசங்கள் அது மேலே வச்சுருப்பாங்க. அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வேட்டை விளம் ராஜாக்களோட அரண்மனை இருக்குது. அந்த அரண்மனையில் வச்சு தான் இன்றைக்கும் வந்து பூஜை பண்ணுறாங்க. அங்கே ஒரு லேடி தான் இருக்காங்க. அவங்க தான் சங்கூதி அந்த மரகத லிங்கம் இந்த அம்மனுக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க. வேட்டை விளம் ராஜாக்களோட குலதெய்வம். இது என்ன விஷயத்தை காமிக்குதுன்னு கேட்டிங்க, அதாவது அந்த இந்த முஸ்லீமோட மசூதியில் போய் அந்த அம்மா போய் உட்காந்துட்டாங்களாம். ஸோ அதனால அந்த காலத்துலேருந்து இந்த கோயிலை நடித்து வழிபட்டிருக்காங்க. இது வந்து இந்து முஸ்லீம்கள் ஒற்றுமை அந்த காலத்துலேயே ஒரு ஆலயத்தில் எப்படி இருக்குங்கிறத அந்த கோ நமக்கு இந்த விஷயத்தை நமக்கு அறிவுறுத்துது. அது வேட்டைவனம் மனோன்மணி அம்மன் சொல்லிட்டு திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மனையும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஐஸ்வர்ய மண்டபத்தில் தரிசனம் பண்ணலாம்.
இங்கு பிரதானமாக இருக்கும் அரைக்காசு அம்மனை ராணியாக பாவித்து வழிபாடு நடத்தும் வழக்கமும் இருப்பதாக சொல்கிறார்கள்.
நன்மைகள் விதைத்திட அன்னை செங்கதிராய் எழுந்து வருகின்றாள். பராக் பராக் பராக்.
புதுக்கோட்டை மகாராஜாவால் வணங்கப்பட்ட அம்மன் என்பதால் இந்த அம்மன் மகாராணி போல பாவிக்கப்படுகிறது என்றும் ஒரு காரணத்தை சொல்கிறார்கள்.
இந்த அரைக்காசம்மன் ஆலயத்தில் என்ன கேட்டிங்கன்னா, வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த விசேஷ நாட்கள் எல்லாமே ரெகுலராகவே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மனை வந்து ராணி மாதிரி வரவழைச்சு அம்மன் உற்சவர் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பூஜையை ஆரம்பிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டை விஜயநகர பேரரசு மன்னரை வழி நடத்தக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறனால இவங்களை ராணி மாதிரி பாவிச்சு தான் இவங்களுக்கு பூஜைகள் எல்லாமே நடக்கும்.
இங்கே கருங்காலியால் உருவாக்கப்பட்ட உலக்கை வழிபாடு பிரசித்தி பெற்றதாக பேசப்படுகிறது.
செவ்வாய்க்கு அதிதேவதை தான் வந்து அம்மன். அதனால தான் இங்கே அம்மனுக்கு பக்கத்தில் எப்பயும் பார்த்தீங்கன்னா கருங்காலி உலக்கை வச்சுருப்பாங்க. இந்த கருங்காலி உலக்கைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி தோறும் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த உலக்கையை கொண்டு போய் சன்னதியில் வச்சுட்டு அப்புறம் தினசரி பண்ணக்கூடிய பூஜைகளை ஆரம்பிப்பாங்க. அந்த கருங்காலி உலக்கையை இங்கே அம்மனுக்கிட்ட பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணிக்கலாம்.
இங்கே திதி தேவதைகள், சப்த கன்னிகள் மற்றும் நட்சத்திர தேவதைகள் போன்றவையும் காண கிடைக்கின்றன. இவற்றுக்கும் ஒரு பின்னணியை இவர்கள் கூறுகிறார்கள்.
ஐம்பத்தொரு சக்திபீடம், நட்சத்திர தேவதைகள், திதி தேவதைகள், தசமகாவித்யா, சப்தகன்னிகள், ஸ்ரீசக்கரம், மகாமேரு, சகாதேவனந்திரம் இது எல்லாமே ஆலயத்தில் வரையப்பட்டிருக்கும். முழுக்க முழுக்க சக்தி அம்சம் கொண்ட மாதிரி சக்தி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே இங்கே வரையப்பட்டிருக்கு.
இங்கு araikasu amman உருவாக்கப்படுவதற்கு காரணமாக தொலைந்து போன லட்சுமி குபேரன் ஆலயத்தின் டாலர் மீண்டும் கிடைத்த பின்னணி சொல்லப்படுகிறது. புதுக்கோட்டை மன்னரின் தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்கு காரணமாக araikasu amman கூறப்படும் நிலையில் காணாமல் போன பொருட்களை கண்டுபிடிப்பதற்காக பலர் இங்கு வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். இதோ இவரது மோதிரம் காணாமல் போன நிலையில் இங்கு வந்து வேண்டிக் கொண்டதால் மீண்டும் கிடைத்து விட்டது என்று சொல்கிறார்.
எனக்கு ஒரு சவரம் மோதிரம் காணாம போயிடுச்சு. அது ஒரு மூணு நாளாக தேடிட்டு தேடி பார்த்துருந்தேன், அது கிடைக்கவே இல்லை. சோப்பு, ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, எண்ணெய் இதெல்லாம் வச்சுருப்பேன் ஒரு கவரில். டெய்லி எடுத்துன்னு போய் அதெல்லாம் கவர் ஏதோ குளிச்சுட்டு வருவேன். மூணு நாளாக தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல. அதே கவரில் மூணாவது நாள் கிடச்சிது. அதுக்கு முன்னாடி அரைக்காசு அம்மனுக்கு வேண்டிக்கினேன், அப்போ தான் கிடச்சிது. என்னென்னா இது மாதிரி என்னால் முடிஞ்சது கிடச்சுன்னா ஒரு கிராம் உனக்கு தங்கம் போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினேன். வேண்டின உடனே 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 கிடச்சிச்சு அன்றைக்கி காலையில். அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஆயிடுச்சு, நான் போடவே இல்லை. அதோட சரின்னு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு என் பையன் திடீர்னு காணாமல் போயிட்டான். ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப், ரெண்டு நாள் ஆளே இல்லை. ரொம்ப அழுகையாக வந்துடுச்சு, என்னடா அதுன்ட்டு. ஏதோ சாமி தான் சோதிச்சிட்டாரு, நம்ம வேறு வேண்டிக்கணுமே செய்யலையேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என் பையன் கிடச்சி உடனே செஞ்சிடறமான்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு பையனுக்கு அப்புறம் வேண்டாம் தான் உடனே பையனுக்கு அப்புறம் ஃபோன் ரீச் ஆயிடுச்சு. அது ரெண்டு நாள் கழிச்சு. அதுக்கப்புறம் பையன் வந்த பிறகு உடனே ஃபேமிலியோடு வந்து ஒரு கிராம் தங்கம் போடணும்னு சொல்லிட்டு வேண்டி போட்டுட்டு நாங்கள் போனோம். அந்த அளவுக்கு சக்தி இருக்குது அந்த அம்மா கிட்ட.
இதே போல காணாமல் போன இரண்டு சிறுவர்கள் மீண்டும் கிடைப்பதற்கு இந்த அம்மன் காரணமாக இருந்தது என்ற தகவலும் ஆச்சரியமாக இருக்கிறது.
என்னோடய அக்கா பசங்க ரெண்டு பேர் காணாமல் போயிட்டாங்க. அருள் வாக்கு வந்து கேட்டேன். நெய் நெய் அதில் பார்த்ததுக்கு நெய் தீபம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். நெய் தீபம் போட்டேன். அஞ்சாம் நாளே வந்து ரெண்டு பேரும் கிடச்சிட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே கோயிலுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
இவை மட்டுமின்றி குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காகவும் வேலை வாய்ப்பு, குழந்தை பேறு போன்றவற்றிற்காகவும் பலர் இங்கு வந்து வேண்டிக் கொள்கிறார்கள்.
என் தங்கச்சி, எங்கள் மச்சினிச்சி, அவங்க படிப்புக்கு இப்போ குழந்த சரியாக படிக்காது. இங்கே வந்து அவங்கள கூப்பிட்டு வந்து காட்டினோம். அந்த பொண்ணு நல்லா இப்போ வந்து அந்த மெச்சூரிட்டி இருக்குது, படிக்கணும், ஏதாவது ஹோம் ஒர்க் எழுதணும். அந்த பச்சை பேனா ஒன்று கொடுத்தாங்க. அதெல்லாம் கொடுத்தோன்னே அதில் அதை வச்சிக்கிட்டு இருக்கா பத்திரமா, அதில் தான் எழுதிட்டுருக்கா. இப்போ கூட இப்போ கூட அங்கே போயிட்டு தான் வரோம்.
என் மகனுக்கு வேலை இல்லை, வேண்டிக்கிட்டேன், கிடச்சிடுச்சி. அடுத்தது திருமணத்துக்கு நிறைய இது பண்ணுச்சு. அப்புறம் பொண்ணு நல்ல இடத்துல கிடச்சி பொண்ணும் திருமணம் ஆச்சு. அப்புறம் குழந்த இல்லை, அது வேண்டினேன், குழந்த சிறப்பாக அரைக்காசம்மனே அம்பாளே எனக்கு பேத்தியாக பிறந்திருக்கா.
என் பெரிய பையனுக்கு வந்து சரியாக வேலை கிடைக்காம இருந்துச்சு. சரி அம்மனை நினச்சி தான் வேண்டிக்கிட்டு இருந்தோம். அம்மன்கிட்ட வந்து எதனா வெள்ளி செவ்வாய்க்கு வந்து பானகம் வைப்பேன். பானகம் வச்சு என் பையன் நல்லபடியாக வேலை கிடைச்சா உனக்கு வந்து வந்து புடவை வந்து செலுத்துகிறம்மா அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். வெள்ளி செவ்வாய் பானகம் வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு மாதத்துலேயே என் பையனுக்கு நல்ல வேலை கிடச்சிடுச்சு. அப்புறம் வேணும் அப்படி அம்மனுக்கு வந்து புடவை வந்து செலுத்திட்டேன்.
ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு விதமான பின்னணி சொல்லப்படும் நிலையில் இங்கு அமைக்கப்பட்டிருக்கும் ஸ்ரீ சக்கரத்திற்கும் சக்தி இருப்பதாக கூறப்படுகிறது.
இங்கே அரைக்காசம்மன் ஆலயத்தில் உள்ள வந்தோட்டி முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்கரத்தை நீங்கள் பார்க்கலாம். ஸ்ரீசக்கர வழிபாடு ரொம்ப விசேஷம். பொதுவாகவே ஸ்ரீசக்கரத்துக்கு லலிதா சஹஸ்ரநாமம் படித்து தான் பூஜை பண்ணுவாங்க. இந்த ஸ்ரீசக்கரம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர் ஸ்ரீகாந்த் தான் ஒரு வேண்டுதலுக்கு அப்புறம் வந்து வாங்கி கொடுத்தாரு.
இந்த நிலையில்தான் இங்கிருக்கும் அம்மன்களுக்கு காவலாக பதினெட்டாம் படி கருப்பு என்கிற ஒரு தெய்வத்தின் சிலையை இங்கே வைத்திருக்கிறார்கள். இரண்டு முறை இந்த கருப்பு சிலையை வைத்தபோது உடைந்து விட்டதாகவும் மூன்றாவதாக வைக்கப்பட்ட சிலைதான் இது என்றும் கூறுகிறார்கள்.
இந்த பதினெட்டாம் படி கருப்பர் யாருன்னு கேட்டிங்கன்னா மதுரை அழகர் கோவிலில் இருப்பார். நீங்கள் மதுரைக்கு அழகர் கோயிலுக்கு போனீங்கன்னா முதல்ல கருப்பரை தரிசனம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அழகரை போய் தரிசனம் பண்ணுவீங்க. அந்த கருப்பரோட அம்சம் தான் இங்கே இருக்குது. இந்த நூற்றி எட்டு அம்மன் வைக்கும்பொழுது என்ன முடிவு பண்ணோன்னு கேட்டிங்கன்னா, அம்மனுக்கு ஒரு காவல் தெய்வம் வேணும், கருப்பரை வச்சிடலாம்னு சொல்லிட்டு முதல்ல அம்மன் கிட்ட உத்தரவு கேட்டு நூற்றி எட்டு அம்மன் வந்து நம்ம சில ஆர்டர் பண்ணிட்டோம். பண்ணும்பொழுதே சரி கருப்பரை நம்ம சேர்த்து பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கருப்பரையும் ஆர்டர் பண்ணிட்டோம். ஆர்டர் பண்ணிட்டு என்ன ஆச்சுன்னா, இங்கே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லா சிலையும் கரெக்டாக பிரித்து பார்க்கும்போது கரெக்டாக இருந்தது. கருப்பர் மட்டும் மூணு துண்டாக உடஞ்சி வந்தது. என்னடா இப்படி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சிலையை ஆர்டர் பண்ணி திருப்பி இந்த சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். பண்ணி ரெண்டாவது நாள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஒரு எலுமிச்சம்பளத்தை எடுத்துகிட்டு போய் கருப்பர் கையில் இருக்க அருவாளில் போய் குத்தலாம்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த எலுமிச்சம்பளத்தை குத்த திருப்பி இந்த சிலை பின்னாடி வந்து திருப்பி ரெண்டாக உடஞ்சி போச்சு. ரெண்டு தடவை இப்படி ஆனோட்டு என்ன பண்ணோம், கோயிலேருந்து நாங்கள் நேராக போய் கருப்பர் கோயிலுக்கு போனோம். எங்களுக்கு ஏன் இந்த கருப்பர் நிற்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இங்கேருந்து புடிமண் எடுக்காமல் உங்களால் கருப்பரை நிறுத்த முடியாது அப்படி சொன்னாங்க. சரி, இந்த புடிமண் வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே சிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணோம்.
பதினெட்டாம் படி கருப்பு கோபத்துடன் இருப்பதாகவும் இவரை வழிபட வேண்டும் என்றால் சந்தனத்தை வைத்து குளிர்ச்சிப்படுத்தி சிறிய ஓட்டை வழியாக வழிபட வேண்டும் என்கிற நியதி இங்கே கடைபிடிக்கப்படுகிறது. ஆண்டுக்கு ஒருமுறை ஆடி பதினெட்டாம் தேதி அன்றுதான் இந்த கதவு முழுவதுமாக திறக்கப்படும் என்றும் சொல்கிறார்கள்.
நீங்கள் ஆடி பதினெட்டு மட்டும்தான் நட திறப்போம். மிச்ச நாளில் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த சந்தனத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கதவு வழியாக அந்த கருப்பரை பார்க்கலாம். மிச்ச நாளில் நீங்கள் வந்து இப்படி பார்க்க முடியாது. இது கதவு வழியாக மட்டும்தான் பார்க்கலாம். ஆடி பதினெட்டு பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு மட்டும்தான் இந்த பூட்டை திறந்து கம்ப்ளீட்டாக அவருக்கு படையல் போடுவாங்க. எதுக்கு எப்ப எப்பயுமே அவரை திறந்து வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அதிகமான உக்ரமான தெய்வம் தான் இந்த கருப்பர். அதுக்காக தான் எப்பயும் அவர் திறந்து வைக்காமல் அவரை பார்க்கும்பொழுது கூட சந்தனம்னா குளிர்ச்சியை தரக்கூடிய பொருள், அதை தான் குளிர்ச்சி படுத்திட்டு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம்.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.